Hi friends, Monday evening office முடிஞ்சு சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் வந்தேன். எப்போவுமே வந்து கொஞ்சம் ஏர்லியாக வந்துடுவேன். Five thirty six o'clock இந்த மாதிரி தான் டைமில் வந்துட்டுருப்பேன். சில டைமில் வந்து வேலை இருந்துச்சுன்னா, அதிகமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி சிக்ஸ் தேர்ட்டி ஆயிரும். சில நேரத்தில் வந்து எயிட் ஓ கிளாக் கூட ஆயிரும். அந்த டைம்லலாம் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்ததுக்கு பிறகு தான் வந்து பசங்களை கவனித்து அவங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு, அதுக்கு பிறகு நைட்டு டின்னர் செஞ்சு கொடுத்துட்டு, அதுக்கு பிறகு பாத்திரம் விளக்கி வச்சுட்டு தூங்குறதுக்கெல்லாம் வந்து லேட் நைட் ஆயிடும். இந்த மாதிரி டைம்லலாம் வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும்.
எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நம்மளும் நம்ம பசங்களும் யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படிங்கிற வைராக்கியத்தோட தாங்க இன்ன வரைக்கும் நான் வந்து லைஃப்பை ரன் பண்ணிகிட்ருக்கேன். வாழ்க்கையில் சில விஷயங்கள் நல்ல பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கும். எனக்கும் நிறைய விஷயங்கள் வந்து பல பாடங்களையும் அனுபவங்களையும் கற்றுக் கொடுத்துருக்கு. இது வந்து நான் வந்து அனுபவமாக எடுத்துக்கிட்டேனே தவிர கஷ்டமாக எடுத்துக்கல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.